Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega தொலைக்காட்சி அன்பர்களுக்கு சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, இன்றைய தினம் 1/10/2025 புதன்கிழமை காலை 8:07 வரை பூராடம், அதன் பின் உத்ராடம். 73 எண் 73. இந்த எண் எப்படி என்று சொன்னால் கேது குரு. கேது அமைதியின் உறைவிடம், குரு ஒழுக்கத்தின் உறைவிடம். இயல்பாகவே நற்குணங்கள் உண்டு. இந்த குரு கேதுவினுடைய அமைப்புடன் சேர்வதால், தனக்கு முன்னால் கேது இருக்கின்ற அந்த காரணத்தால் நன்னெறியில் புத்தி செல்லும். குருவின் நன்னெறி எது? ஒழுக்கம். உயர்ந்த விஷயங்களை அறிந்து அதை ஊருக்கு உலகுக்கு உரைத்தல். இதுதான் 73. தேவைப்படுகின்ற விஷயங்களை அறிந்து அதை உலகுக்கு உரைக்க வேண்டும், வள்ளுவரை போல். அந்த பணியை இவர்கள் செய்வார்கள், திறம்பட செய்வார்கள். இதில் இரு வகை வரும். ஒன்று, அவர்கள் இருக்கும்போது அவர்களது பெருமை மற்றவர்களுக்கு தெரியாது, இப்படி ஒரு வகை. இன்னொரு வகை, வாழும்போதும் சரி வாழ்க்கைக்கு பிறகும் சரி புகழ் பெறுவர், புகழோடு இருப்பர். மொத்தத்தில் புகழ் என்பது சாசுவதம், அழியா புகழ் சாசுவதம். ஆனால் எந்த முறையில் என்பதுதான் ஆளாளுக்கு சற்று மாறுபடுகிறது. எப்பொழுதுமே இந்த எண்கள் என்று பார்க்கும்போது கிழமை, வேலை, வேலை என்று சொன்னால் சாத்வீக ராஜச தாமச வேலை கலப்பு, இத்தனையும் சேர்த்துத்தான் பார்க்க வேண்டும். ஒரு உண்மையை சொல்கிறேன். இரண்டாம் எண் சந்திரனுக்கு சொல்வார்கள். சந்திரன் மனசுக்காரகன். நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் இந்த மனதில்தான் உதிக்கிறது. காந்திக்கு 2 தான், அடால்ஃப் ஹிட்லருக்கும் 2 தான். இது தீய சிந்தனை, காந்திக்கு நல்ல சிந்தனை. இந்த வித்தியாசங்களை எல்லாம் இன்னும் சற்று விரிவாக வேறு சில இதுகளை பயன்படுத்தி காண வேண்டும், சொல்ல வேண்டும். இருப்பினும் 73 என்ற இந்த எண்ணின் பொதுவான ஒரு குணம் என்னவென்று சொன்னால், மிக மிக அவசியமான ஒன்றை, மனித குலத்திற்கு அவசியமான ஒன்றை கற்று உரைத்தல். இது இவர்களுக்கு உரித்தான ஒரு பண்பு. புகழ் பெறுவர், தனது வாழ்நாளுக்கு பிறகும் பேசப்படுவர். அப்படி பேசப்படுகின்ற விஷயம் கண்டிப்பாக நடக்கிறது. நாம் சில கடைகளுக்கு போவோம். ஏற்கனவே நடந்து முடிந்து மூடி போன ஒரு கடையை பற்றி அங்கே பேசுவோம். அந்த கடையை பற்றி சொல்லுவார்கள், என் அப்பா சொல்லுவார் என்றெல்லாம் பேசுவோம். ஏனென்றால் தரத்துடன் இருந்த ஒரு காரணத்திற்காக. அதுபோல் என்னாலும் ஒரு புகழுக்குரிய ஒரு எண் 73. தேவையான ஒன்றை கற்று அதை தெரியப்படுத்தும் எண் இந்த எண். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்லதை செய்து நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு கற்க வேண்டியதை கற்று வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. உங்களுடைய புதிய சிந்தனை ஒரு பொலிவினை ஏற்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று யாருக்கும் எதற்கும் பயன் தரா ஒரு முயற்சியை விருப்பப்பட்டு நீங்கள் செய்யப்போவதாக காட்டுகிறது. தேவையில்லா ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம்.
கடகராசி அன்பர்களே, ஒரு பிரச்சனையை பேச்சின் மூலம் இன்று நீங்கள் திறமையாக தீர்த்து வைப்பீர்கள். இன்றைய உங்களது பேச்சு மற்றவர்களால் மதிக்கத்தக்க பேச்சாக இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தில் உள்ள அனைவரும் இன்று உங்களை புகழ்வார்கள். அப்படி புகழத்தக்க வகையில் ஒரு வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் விட்டு கொடுக்கும் குணத்தோடு நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு வேண்டிய, நீங்கள் விரும்பிய ஒன்றை ஏதோ ஒரு காரணத்திற்காக அடுத்தவருக்கு நீங்கள் விட்டு கொடுக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, செய்யும் முயற்சி மூன்று வகையில் வெற்றியை தரும். நஷ்டமில்லா வெற்றி ஒரு வகை, ஓரளவு லாபம் இரண்டாம் வகை, அபிரிதமான லாபம் மூன்றாம் வகை. மூன்றாம் வகை லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். செயல்பட்டா என்றால் செயல்பட்டு அல்ல, பேச்சாலேயே முடிப்பீர்கள். எந்தவித கஷ்டமும் இன்றி பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு வேலையை வெற்றிகரமாக முடிப்பீர்கள் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். லாபம் என்று எதுவும் வரவில்லை. ஆனால் நீங்கள் அறிய வேண்டிய ஒரு பெரிய உண்மையை இன்று அறிந்து கொள்வீர்கள். நல்ல நாள்.
மகர ராசி அன்பர்களே, இன்று ஒரு புது வழியை கையாண்டு செயல்பட்டு நாளைய தினம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த செயலை செய்து அந்த செயல் எதிர்பார்த்த நன்மையை தராமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமுடன் செயல் புரியுங்கள். கும்பராசி அன்பர்களே, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுக்கு துணையாக சில நண்பர்களும் இணைந்து இந்த வேலையை செய்து அந்த வேலையால் மாபெரும் லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இந்த வேலையை எளிதாக செய்து விடலாம் என்று எண்ணினீர்கள், செயல்பட்டீர்கள். ஆனால் நீங்கள் நினைத்தது போல் எளிமையாக அந்த வேலை முடியப் போவது இல்லை. சற்றே கவனம் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.